ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா கார்த்தியும் ரேவதியும் துர்கா வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, கும்பாபிஷேகம் முடியட்டும், இந்த விஷயத்த அத்தைக்கிட்ட நானே பேசுகிறேன், அது வரைக்கும் இப்படி தேவையில்லாத முடிவெல்லாம் எடுக்காத அப்படின்னு கார்த்திக் வந்து துர்காவை வந்து ஆறுதல் படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எல்லாருமே இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே சாப்பிட்டதும் திடீர்னு ரேவதி ஓடி போய் வாமிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியாகி உடனே சாமுண்டீஸ்வரியெல்லாம் ஓடி வராங்க. அப்போது நம்ம ரோகிணி வந்து வாமிட் எடுத்துட்டு உடனே தடவி எடுத்துட்டு வராங்க. இது பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ரோகிணி என்ன ஆச்சு, என்ன நீ அடிக்கடி வாமிட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னும் போது இல்லைம்மா அது வந்து அப்படின்னு தயங்குறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மயில் வந்து அத்தை ஒரு வேளை சாப்பிட்ட சாப்பாடு ஒத்து வரல போல இருக்கு அப்படின்னு மயில் வந்து சமாளிக்கிறாங்க. எங்க உண்மை தெரிஞ்சா நம்ம சாமுண்டீஸ்வரி குழந்தைய வந்து இல்லாம பண்ணிட்டுருவாங்களோ அப்படின்னு. உடனே ரோகிணி வந்து ஆமாம்மா சாப்பிட்டது வந்து சரி வரல, அதனால தான் ஒத்துக்காம வாமிட் ஆயிடுச்சு அப்படின்னு போது என்ன பேசிட்டு இருக்க, உன்ன மாதிரி தானே நாங்களும் சாப்பிட்டோம் அதே சாப்பாடை, அதனே எங்களுக்கு வராத வாமிட் உனக்கு மட்டும் வருது, அதானே நீ இப்படிலாம் எடுக்கிறதே இல்லையே ரோகிணி, இங்கே பாரு எனக்கு என்னமோ பயமா இருக்கு, வா எதுக்கும் ஹாஸ்பிட்டலில் போய் காட்டிட்டு வரலாம் அப்படின்னதும் இதுக்கிட்ட மயிலு ரோகிணி அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ அதெல்லாம் வேணாமா, இது சாதாரண வாமிட் தான் அப்படின்னதோ இல்லை இதை சாதாரணமாக எடுக்க முடியாது ரோகிணி, அன்னைக்கு இப்படி தான் வாமிட் பண்ண, இப்போ மறுபடியும் வாமிட் பண்ண, இதில் ஏதோ ஒன்று இருக்கு போல இருக்கே அப்படின்னு சந்திரா விடாம அந்த இடத்துல நோண்டிட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணியும் நம்ம மயிலுக்கும் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கார்த்திக் வந்து எங்க ஒரு வாமிட் எடுக்கிறதுக்கு கூட இந்த வீட்டில் உரிமை இல்லையா என்ன அப்படின்னு போது இங்கே பாரு உனக்கு ஒன்றும் புரியாது ரோகிணி, அன்னைக்கு வாமிட் எடுத்தா இன்னைக்கு வாமிட் எடுக்கா, அது என்ன மற்ற யாருமே எடுக்காத வாமிட்டை அவ மட்டும் எடுத்துட்டு இருக்கா அப்படின்னா இதில் சந்தேகப்பட வேண்டிய விஷயம் தானே, இங்கே பாருக்கா அதெல்லாம் சரி வராது, முதல்ல ரோகிணியை அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு வந்துடலாம் வா அப்படின்னதும் ஆமாம் சந்திரா சொல்றதும் சரிதான் மாப்பிள்ள வண்டி எடுங்க ரோகிணியை காட்டிட்டு வரலாம் அப்படின்னதும் ஐயோ அம்மா அதெல்லாம் வேணாமா அன்னைக்கு தான் நாங்கள் போய் காட்டிட்டு வந்தோம்ல அப்படின்னும் போதும் உடனே நம்ம கார்த்திக்கு வந்து ஆமா அத்தை சம்டைம் இவங்களுக்கு ஒத்து போகாத சாப்பாடு பிரச்சனை இருக்கா, அதனால அடிக்கடி வாமிட் எடுப்பாங்கன்னு டாக்டர் வேற சொன்னாங்க அப்படின்னும் போதும் ஓஹோ அப்படியா மாப்பிள்ள அப்படின்னா சரிதான் அப்படின்னும் போதும் உடனே சந்திரா வந்து அக்கா அதுக்காக இப்போ வாமிட் எடுத்து காட்டாம இருக்கலாமா அப்படின்னும் போதும் உடனே கார்த்திக் வந்து எங்க அதான் அத்தையே சரின்னுட்டாங்க, உங்களுக்கு என்ன அக்கறை அப்படின்னு போதும், அதானே சித்தி நீங்கள் எல்லா விஷயத்தையும் பெருசுப்படுத்துறதே உங்களுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு ரேவதி சொன்னதும், நான் ரோகிணியோட அக்க ரோகிணியோட உடல் நலத்துக்காக தான் சொன்னேன், அதுக்கு ஆவுன்னா எல்லாரும் கேள்வி கேட்க வந்துடுவீங்களே, சரி என்னவோ பண்ணுங்க, ஆனால் இதில் ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி தோணுதுக்கா அப்படின்னுட்டு சந்திரா அங்கேருந்து போனதும் ரோகிணி உள்ளே வந்து அழுதுட்டு இருக்காங்க. பாத்தியா ரேவதி, எனக்கு கொஞ்சம் வாமிட் எடுக்கிறதுக்கு கூட இந்த வீட்டில் உரிமை இல்லாமல் இருக்குது, எப்படியெல்லாம் பயந்து பயந்து வாழ வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி நிலைமையில தான் ஒரு பொண்ணு வந்து சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் எனக்கு இந்த வீட்டில் நிம்மதியே இல்லாமல் இருக்குது. சொல்லப்போனால் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு அழுதுட்டுருக்காங்க. எங்க அழாதீங்க, இங்கே பாருங்கள், இதை கும்பாபிஷேகம் மட்டும் நல்லபடியாக நடந்து முடியட்டும், கண்டிப்பாக நல்லபடியாக அத்தை வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்க. உங்கள் குழந்தை மூலமாக தான் குடும்பம் ஒன்று சேரும்னு ஜோசியர் வேற சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுவும் கண்டிப்பாக நடக்கணும், அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, அதுக்கப்புறமா அத்தைக்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் நல்ல வேலை நீங்களே காப்பாத்திட்டீங்க ராஜா, ரொம்ப நன்றி அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதியும் ஆமா ராஜா, என்னோட அக்கா தங்கச்சிங்களுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் வருது, எல்லாரையும் ஒவ்வொரு பிரச்சனையில இருந்து நீ தான் காப்பாத்திட்டு வர அப்படின்னு ரேவதி வந்து நன்றி சொல்றாங்க. சரி சரி ஆளுக்காளா நன்றி சொல்லி என்ன வேது ஆளா பார்க்க வேணாம் அப்படின்னுட்டு கார்த்தி ரூமுக்கு வந்ததும் ரேவதி கார்த்தியை பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. ராஜா மறுபடியும் thanks சொல்றேன்னு நினைக்காத, அன்னைக்கு சுவாதிக்கு வந்து பிரச்சனை வந்துச்சு, நீ மட்டும் போகலைன்னா இன்னைக்கு சுவாதி நிலைமை என்ன ஆகியிருக்கும், எல்லாரும் தலை குனிய வேண்டியதாக ஆயிருக்கும், அவளோட லைஃபே ஸ்பாயில் ஆயிருக்கும். நேற்று துர்கா என்னன்னா திருட்டு திருமணம் பண்ணிட்டு வாரா, அவ தப்பான முடிவு எடுத்துட்டா, ஆனால் அவளை மோட்டிவேட் பண்ணி அப்படின்னு முடிவெடுக்காம பண்ணிட்டு சொல்லப்போனால் அவளோட உயிரை காப்பாத்துனதும் இல்லாமல் இன்னைக்கு அம்மா கிட்ட அம்மாவோட கௌரவத்தையும் காப்பாத்திருக்க. ஏன்னா அவள் தாலி கட்டின விஷயம் தெரிஞ்சிருக்காமா, கண்டிப்பாக எதுவும் பண்ணியிருப்பா. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு ரோகிணியா ரோகிணி வயிற்றுல இருக்கிற குழந்தையும் நீ காப்பாத்திருக்க, உனக்கு நிறைய நன்றி கடன் பட்டிருக்கோம் ராஜா அப்படின்னு ரேவதி நம்ம கார்த்திக்கு நன்றி சொல்றாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்கு.